அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல பன்னிரெண்டாம் திருமுறையின் முதற் பகுதியை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். பன்னிரெண்டாம் திருமுறையாக உள்ள நூல் பெரிய புராணம். சைவ திருமுறைகள் பன்னிரெண்டில் இறுதியாக வைக்கப்பட்டுள்ள நூல் பெரிய புராணம். இதன் ஆசிரியர் சேக்கிழார். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். பிறந்த ஊர் குன்றத்தூர். வேளாண் மரபினர். அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்தவர் சேக்கிழார். அமைச்சராக இருந்தபோது இவருக்கு உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் உண்டு. இவருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பெயரும் உண்டு. தொண்டர் என்பது சிவனடியார்கள், சிவனடியார்களின் புகழை பற்றி விரிவாக பேசக்கூடியவர் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய தொண்டர் சீர் பரவுவார் அப்படிங்கிற பெயரும் இவருக்கு உண்டு. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் என்பது சிவபெருமானின் அடியவர்கள். திருத்தொண்டர் புராணம் என்பதுதான் சேக்கிழார் சூட்டிய பெயர். பெருமை கருதி இந்த நூலுக்கு பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி பெயர் வழங்கப்படுது. இது திருத்தொண்டர் மாக்கதை என்றும் வழங்கப்படுகிறது. திருத்தொண்டர் புராணத்தை திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்றாங்க. சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை முதல் நூல். நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி வழிநூல். சேக்கிழார் பாடிய திருத்தொண்டர் புராணம் சார்பு நூல். மூணுமே சுந்தரர் வந்து திருத்தொண்டர் தொகையில வந்து ஒரு வரிக்கு ஒரு அடியார் அப்படிங்கிற பாடல ஒரு ஒவ்வொரு அடியாருக்கும் ஒவ்வொரு வரியை ஒதுக்கி இருப்பார். நம்பியாண்டார் நம்பி வந்து ஒவ்வொரு பாடலை கொடுத்திருப்பார். சேக்கிழார் ஒவ்வொருத்தரோட புராணத்தையும் தனித்தனி ஏடுகளாகவே கொடுத்திருக்கிறாரு. திருத்தொண்டர் தொகை தொகை நூல், திருத்தொண்டர் திருவந்தாதி வகை நூல், திருத்தொண்டர் புராணம் வீரி நூல். அந்த வகையில சேக்கிழார் இயற்றிய திருத்தொண்டர் புராணம் விரி நூல் ரொம்ப விரித்து பேசப்பட்ட நூலாக இருக்கு. பெரிய புராணம் இரண்டு காண்டங்களையும் பதிமூன்று சர்க்கங்களையும் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்களையும் கொண்டது. காண்டங்களின் பெயர் அறிய முடியல. அந்த இரண்டு காண்டங்கள் என்ன பெயர் அப்படிங்கிறது தெரியல. பதிமூணு சர்க்கத்துல முதல் சர்க்கம் திருமலை சர்க்கம், இறுதி சர்க்கம் வெள்யானை சர்க்கம். பாடல்கள் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் கூறும் நூல் தான் பெரிய புராணம். அப்படி பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டு பேரோட வரலாறு பேசுறாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மூவர் பெண்கள். காரைக்கால் அம்மையார், சுந்தரரோட பெற்றோராகிய தாயாராகிய இசைஞானியார், அடுத்து வந்து நம்ம நின்றசீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசியார். இவங்க மூணு பேரும் வந்து பெண்கள். தொகைய தொகையடியார் ஒன்பது பேர் சொன்னோம் இல்லையா? யார் யார் அப்படின்னு பார்க்குறப்ப தில்லைவாழ் அந்தணர், பொய் அடிமை இல்லாத புனிதவர், பக்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பால் வைத்தவர், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழு நீர் பூசிய முனிவர், அப்பாலும் அடி சேர்ந்தார்.
உலகெல்லாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் பெரிய புராணம். பெரிய புராணத்துல முதல் வார்த்தை உலகெல்லாம்னு தொடங்குது. இதற்கு அடியெடுத்து கொடுத்தவன் சிவபெருமான் அப்படிங்கிறாங்க. நூலின் முதல் இடை கடை என்ற மூவிடத்தும் உலகமெல்லாம் என்ற சொல் வந்து கொண்டே இருக்கிறது. அருணகிரிக்கு முருகன் முத்தைத்தர் என்று அடியெடுத்து கொடுத்தார். காசிம் புலவருக்கு நபிகள் நாயகம் பகரும் என்று அடியெடுத்து கொடுத்தார். அந்த வகையில சேக்கிழாருக்கு உலகெல்லாம் என்று சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்துள்ளார். தழுவலும் மொழிபெயர்ப்புமாக இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு உரியதாகவே இடைக்காலத்தில் எழுந்த காப்பியம் பெரிய புராணம். ஏன்னா அதற்கு முன்பாக எழுந்த காப்பியங்கள் எல்லாமே ஒன்று தழுவல் காப்பியமா இருக்கும், இல்லாட்டி மொழிபெயர்ப்பா இருக்கும். தழுவலும் இல்லாமல் மொழிபெயர்ப்பும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரிதான காப்பியம், அதுவும் இடைக்காலத்தில் எழுந்த காப்பியம் அப்படின்னா இடைக்காலங்கிறது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, அது பெரிய புராணம் மட்டும்தான். அந்த காலத்துல தோன்றிய காப்பியங்கள் பார்க்குறப்ப பெரும்பாலும் தழுவலா இருக்கு, கம்பராமாயணம் மாதிரி, மொழிபெயர்ப்பா இருக்கு வெள்ளி பாரதம் மாதிரி. இது வந்து தமிழுக்காகவே எழுதப்பட்ட ஒரு காப்பியம் தான் பெரிய புராணம் அப்படிங்கிறாங்க. இடைக்காலத்து இலக்கியத்தில் நாட்டு மக்களின் வாழ்க்கையை பற்றி அறிவிக்கும் பெரிய நூலாக திகழ்வது பெரிய புராணம். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப முக்கியமான தகவல் இது. ஒரு கள ஆய்வு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கே போய் அங்க நடந்த சம்பவங்களை நேரடியாக கண்டோ கேட்டோ உணர்ந்தோ எழுதக்கூடியது கள ஆய்வு நூல்னு பேர். அந்த வகையில பெரிய புராணத்தை தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு அப்புறம் தான் நிறைய நம்பிக்கை பிறக்குது தமிழ் அறிஞர்களுக்கு. தமிழ்லயே முழுக்க முழுக்க இப்படி ஒரு செம்மையான காப்பியம், செம்மாந்த காப்பியம் ஏற்ற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதற்கு அடி எடுத்து கொடுத்தது அப்படின்னு பாக்குறப்ப பெரிய புராணம் தான். பெரிய புராணம் வடமொழியில் சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் என்ற பெயர்களில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பெரிய புராணம் மொழிபெயர்ப்பு நூல் கிடையாது. ஆனா பெரிய புராணத்தை வடமொழியில சிவபக்த விலாசம் என்கிற பெயர்லையும் உபமன்யு விலாசம் அப்படிங்கிற பெயர்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க. மேற்கோள்கள் அப்படின்னு பாக்குறப்ப கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். ஆட்சியில் ஆவணத்தில் அன்று மற்ற அயலார் தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய். பிறவாமை வேண்டும் மீண்டும் புறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். காரைக்கால் அம்மையார் வேண்டுவதாக சேக்கிழார் பாடியது இந்த வரிகள். சிறப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ பெரிய புராணத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பாக்குறப்போ, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடியிருக்கிறாரு. சேக்கிழாருக்காக பிள்ளை தமிழ் இயற்றி பெருமை சேர்த்தவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். சேக்கிழாருக்கு புராணம், சேக்கிழார் புராணம் பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார், நெஞ்சுவிடு தூதின் ஆசிரியர். சேக்கிழார் புராணம்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், ஒரு நூலின் ஆசிரியருக்காகவே மற்றொரு நூல் எழுதப்பட்டது அப்படின்னா அந்த நூல் எவ்வளவு சிறப்பானதா இருக்கும், இந்த நூலை எழுதியவர் எவ்வளவு பெருமை வாய்ந்தவரா இருக்க முடியும். சேக்கிழார் பிள்ளை தமிழ் சேக்கிழாருக்காக மீனாட்சி சுந்தரம் பிள்ளையால் இயற்றப்படுது. சேக்கிழார் புராணம் உமாபதி சிவாச்சாரியாரால் இயற்றப்படுகிறது. பெரிய புராணம் தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம். முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், முழுக்க முழுக்க தமிழில் எழுதப்பட்ட காப்பியம் சிலப்பதிகாரம். அதனாலதான் இந்த இரண்டாவது தமிழின் தேசிய காப்பியம் அப்படிங்கிறாங்க. அடியவர்களை பன்மையில் கூறும் முதல் நூல் பெரிய புராணம். காப்பியமா இல்லையா என்ற வாதத்திற்கு உள்ளான நூலும் பெரிய புராணம் தான். அதுலயும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
அடுத்த இலக்கிய வரலாறு சேக்கிழார் பற்றி என்ன சொல்லுது பாருங்க. சேக்கிழார் இயற்றியது பன்னிரெண்டாம் திருமுறை. தமிழ் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. இதை போல சைவத்தின் உயிர் நூல்கள் பன்னிரண்டு திருமுறைகள். சேக்கிழார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி விரித்துரைத்த பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறையாக வைத்து எண்ணப்படுகிறது. பெரிய புராணம் சமண நூலான சீவக சிந்தாமணியின் பால் அனபாய சோழன் மனம் கொண்டிருந்தான். இவனிடம் அமைச்சராக இருந்தவர் உத்தம சோழ பல்லவன் என்னும் பட்டம் பெற்று அருண்மொழி தேவர். இவருக்கு சேக்கிழார் என்ற பெயரை இன்றளவும் நிலை பெற்றுள்ளது. சமணத்தின்பால் ஈடுபாடு கொண்ட மன்னனின் மனதை சைவத்தின் மீது திருப்பவே சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அனபாய சோழனுக்கு திருத்தக்க தேவர் இயற்றிய சீவக சிந்தாமணி மீது அவ்வளவு விருப்பம் இருக்கு. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டோட இறுதி, பத்தாம் நூற்றாண்டோட தொடக்கம். இது வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டா எழுதப்படுது. அனபாய சோழனுக்கு சீவக சிந்தாமணி மேல் இருந்த பற்றை, சமணத்தின் மீது இருந்த பற்றை நீக்கி சைவத்தின் பால் அவனை திருப்புவதற்காக அவனிடம் அமைச்சராக இருந்த உத்தம சோழ பல்லவர் என்ற பட்டம் பெற்ற அருண்மொழித்தேவர் அவர்தான் சேக்கிழார். திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற இந்த நூலை எழுதுறாரு. திருத்தொண்டர் புராணமே பெரியர் புராணம் என்றாகி, பெரியர் புராணம் பெரியவர்களின் புராணம் என்றாகி நாளடைவில் பெரிய புராணம் என்று வழங்கப்பட்டு வருகிறது. சுந்தரரும் நம்பியாண்டார் நம்பிகளும் பாடிய சைவ அடியார்களை பற்றி பாடிய குறிப்புகளின் விரிவான வரலாற்று நூலே பெரிய புராணம். இதற்கு முன்னால சுந்தரர் பாடியிருந்தார்னு பார்த்தோம், நம்பியாண்டார் நம்பிகளும் பாடியிருந்தார்னு பார்த்தோம். திருத்தொண்டர் தொகையும் திருத்தொண்டர் திருவந்தாதியும் அதை முதல் நூலாகவும் வழிநூலாகவும் கொண்டு சேக்கிழார் பாடியதான் திருத்தொண்டர் புராணம். இம்மா மூவரும் பாடிய சிவனடியார் அனைவரும் தமிழ்நாட்டு மண்ணின் மைந்தர்கள். சுந்தரர் பாடியவரும் பாடியவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், நம்பியாண்டார் நம்பிகளும் சேக்கிழார் இவங்க பாடின அந்த அறுபத்தி மூன்று பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை பதினோரு பாடல்கள் மொத்தமே. பதினோரு பாடல்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் ஒரு வரிக்கு ஒருவராக அவர் ஒதுக்கியிருப்பார் பதினோரு பாடல்கள்ல. இது முதல் நூல். நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி எண்பத்தி ஒன்பது பாடல்களை கொண்டது. இதுல ஒரு பாடல் ஒரு திருவடிய ஒரு சிவனடியாருக்கு ஒரு பாடல், ஒரு நாயன்மாருக்கு ஒரு பாடல் ஒதுக்கியிருப்பார். அதை வழிநூல் அப்படிங்கிறாங்க. சேக்கிழாரின் பெரிய புராணம் மூன்று சருக்கங்கள், மொத்த பாடல்கள் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு, சார்பு நூல் அப்படின்னு சொல்லி அமையுது. திருத்தொண்டர் பட்டியல் கொடுத்துருக்காங்க. முதல் நூல் திருத்தொண்டர் தொகை சுந்தரர் பாடியது, காலம் எட்டாம் நூற்றாண்டு. அறுபது நாயன்மார்களை தான் அவர் பாடுறாரு, மூணு பேரை பாடல. ஏன்னா பின்னால வந்து சுந்தரரையும் அவரோட தந்தை சடையனாரையும் அவரோட தாயார் இசைஞானியாரையும் சேர்த்துக்கிறாங்க. அதனால சுந்தரர் வந்து அந்த மூணு பேரை விட்டுட்டு அறுபது பேரை பாடியிருக்காரு. சுந்தரர் காலத்துக்கு பிறகுதான் அந்த சுந்தரரையும் நாயன்மார்கள் பட்டியலில் சேர்க்கிறாங்க, அவரது தாய் தந்தையும் சேர்க்கிறாங்க. அதனால அவர் பாடியது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான். வழிநூல் திருத்தொண்டர் திருவந்தாதி. நம்பியாண்டார் நம்பிகள் காலம் பதினோராம் நூற்றாண்டு. நாயன்மார்கள் அறுபது பேர். சுந்தரர் தாய் இசைஞானியார் ஒருத்தர், சுந்தரர் தந்தை சடையனார் ஒருத்தர், சுந்தரர் ஒருத்தர், அறுபத்தி மூணு பேர் ஆயாச்சு. சார்பு நூலாகிய பெரிய புராணம் சேக்கிழாரால் பாடப்படுது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல. இந்த தனியடியார், தனியடியார்ங்கிறது நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேரையும், தொகையடியார்கள், தொகையடியார்கள் வந்து தனிநபர் கிடையாது.
அவங்களுக்கு வந்து பொதுப்பா பொதுவான பொது பெயர்கள் தான் கொடுத்துருக்காங்க, தனிநபர் பெயர்கள் கிடையாது. அதுல ஏழு பேரை பாடுறாங்க. குறிப்பிட்ட ஒரு அடியார் தனி அடியார் எனப்படுவார். குறிப்பிட்ட ஒரு அடியார் அன்றி தொகுப்பான அடியார் கூட்டத்தினரை தொகையடியார் அப்படிங்கிறாங்க. அப்படி தொகையடியார்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஏழு பேர் யார் யார் அப்படின்னு பாக்குறப்போ பத்தராய் பணிவார். இன்னொரு நூல்ல வந்து தொகையடியார்கள் ஒன்பது பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஏழு பேருங்கிறாங்க. இதுல முரண்பாடு இருக்கு. நம்ம கடந்த இலக்கிய வரலாறு ஒன்பது பேர் பாடையும் பார்த்தோம், இங்க ஏழு பேர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஏழு பேர் பேரை பார்க்கலாம். பத்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பால் வைத்தவர், திருவாரூர் பிறந்தார், முப்பொழுதும் இறைவன் திருமேனி தீண்டுவார், முழுநீர் பீசி பூசிய முனிவர், அப்பாலும் அடிசார்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இறைவன் உலகெல்லாம் என அடியெடுத்து கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என சேக்கிழார் பாடினார். இப்பாடல் பெரிய புராணத்தின் முதல் பாடலாக அமைந்துள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பாடும் முன் அவ்வ நாயன்மாரின் வரலாறு முதலான தரவுகளை அவரவர் ஊருக்கே சென்று சேக்கிழார் திரட்டினார். அதனால்தான் தமிழின் முதல் கள ஆய்வு நூல்னு சொன்னாங்க. எந்த வரலாற்றை பாடினாலும் அதற்குரிய சான்றுகளை தேடுவதும் சான்றுகள் கிடைப்பின் அவற்றை உரிய இடத்தில் பெய்து பாடுவதும் சேக்கிழாரின் தலையாய இயல்பாகும். அறுபத்தி மூவர் வரலாற்றையே கூறும் நூல் என்றாலும் அவர்தம் சரிதம், தமிழக சமுதாய வரலாறு ஆகியவற்றுடன் தமிழ்நாட்டு வரலாறு என மூன்றையும் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒன்று கலந்து யாக்கப்பெற்றதே பெரிய புராணம் என்று பேரறிஞர் ஆ ச ஞானசம்பந்தன் அவர்கள் பெரிய புராணம் ஒரு ஆய்வு அப்படிங்கிற நூல்ல குறிப்பிடுறாரு. திரட்டிய தகவல்களை கொண்டு நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு விருத்த பாடல்களால் பாடுகிறார். பெரிய புராணம் விருத்தப்பாவினால் ஆனந்த ஆன காப்பியம். இரண்டு காண்டங்கள் பதிமூன்று சர்க்கங்களை கொண்டது. அந்த மூன்று சர்க்கங்கள்னு சொன்னாங்க, இந்த நூல்ல பதிமூன்று சர்க்கங்கள்ங்கிறதான் சரி. இந்த இரண்டு காண்டங்களோட பேர் தெரியல. அரசன் முதல் ஆண்டி வரை பல்வேறுபட்ட குலத்தினர் சிவனடியார் எனும் புதுமை சிறப்பால் ஒரு நிறையில் நிறுத்தப்படுகின்றனர். இவர்கள் பல்வேறுபட்ட சிவத்தொண்டுகள் செய்திருந்தனர். இங்க வந்து எந்த இனமோ சமயமோ எதுவுமே இங்க இடர் கிடையாது. இறைவன் மீது கொண்ட பக்தி மட்டும்தான் இங்க நின்று பேசுது. அறுபத்தி மூணு நாயன்மார்களின் சிவத்தொண்டுகளை வந்து இங்க பட்டியலிடுறாங்க. மனதை கோயிலாக்கியோர் இரண்டு பேர். மனத்தையே கோவிலாக்கி இறைவனுக்கு வழி கோவில் கட்டியவர்கள் ரெண்டு பேர். பூசலார் மனதால் கோவில் கட்டியவர், மனக்கோயில் கட்டிய மாணிக்கனார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அடுத்து வாயிலார் மனக்கோயிலில் வழிபட்டவர். இவங்க ரெண்டு பேருமே தங்கள் மனதிற்குள்ளாகவே இறைவனுக்கு கோவில் கட்டி வழிபட்டவர்கள். அடுத்து கோவில் கட்டியவர், உண்மையிலேயே கோவில் கட்டியவங்க. முதல் பூசலாரும் வாயிலாரும் மனசுக்குள்ளதான் கோயில் கட்டினாங்க, உண்மையான கோயில் இல்லை. உண்மையிலேயே கோயில் கட்டினவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் கோச்செங்கட் சோழர், சிதம்பரம் உள்ளிட்ட பல கோயில்களை கட்டியவர் இவர். இரண்டாவது காரியார், மூவேந்தர் மீது கோவை பாடிய பெற்ற பணத்தில் கோயில் பாடியவர், கோவில் கட்டியவர். மன்னிக்கணும், மூவேந்தர்களுக்கு மேல கோவை பாடுறார், பாடி அந்த பணத்தை வச்சு சிவபெருமானுக்கு கோவில் கட்டியவர் காரியார். கோச்செங்கண சோழரும் காரியாரும் உண்மையிலே சிவனுக்காக கோவில் கட்டியவர்கள். கோவில்ல தொண்டு செய்தவர்கள் மூணு பேர்.
கணம்புல்லர் என்ன தொண்டு செஞ்சிருக்காங்க? விளக்கு எரித்தவர், சிவன் கோயில்களுக்கு விளக்கு எரித்தவர். முருகன் பூமாலை கட்டியவர். திருநாளை போவார் அப்படிங்கிறவங்க தோல் வார் நரம்பு கோரோசனை கொடுத்து வந்தவர். கோவிலுக்கு உள்ளே செல்ல அனுமதியின்மையால் வெளியில் இருந்தே நந்தியை விலகச் செய்தவர். இவருக்கு கோவிலுக்குள்ள போறதுக்கு அனுமதி இல்லை, அன்னைக்கு இருந்த வர்ணாசிரம தர்மம் தடுக்குது. அதனால வெளியிலிருந்தே அவர் வந்து இறைவனை வணங்குறப்போ இவரது பக்திக்கு மெச்சி நந்தி விலகியதாக சொல்றாங்க. அடுத்து மந்திரம் செபித்தோர் நான்கு பேர். மந்திரம் சொல்லி இறைவனை வழிபட்டவர்கள் நான்கு பேர். உருத்திர பசுபதியார் கழுத்தளவு நீரில் நின்று உருத்திர மந்திரம் ஜெபித்தவர். சிறப்புழியார் திருவைந்தெழுத்து ஓதினவர். சோமாசி மாறர் திருவைந்தெழுத்து ஓதினவர். திருமூலர் மூவாயிரம் பாடல்களால் திருமந்திரம் எனும் நூல் பாடியவர். அடுத்து அடியாருக்கு தொண்டு செய்தோர் பத்து பேர். சிவனுக்கு இல்ல, சிவன் அடியாருக்கு தொண்டு செய்தவர்கள் பத்து பேர். இந்த பத்து பேர் யாராருன்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. அப்பூதி அடிகள் அப்பரையே வழிபட்டவர். சிவபெருமானை விட அப்பரை தான் வழிபட்டார். திருநாவுக்கரசர் அப்பர்னா நமக்கு தெரியும். கணநாதர் சம்பந்தரை வழிபட்டவர். புகழ்த்துணையார் பொற்காசு பெற்று தொண்டு செய்தவர். இடங்கழியார் அடியாருக்கு நெல் தந்து உதவியவர். நேசனார் அடியாருக்கு ஆடை நெய்து தந்தவர். நரசிங்க முனையனார் அடியாருக்கு அன்னமிட்டவர். சுந்தரரோட வளர்ப்பு தந்தை. பெருமிழை பெருமிழலை குறும்பர் சுந்தரரை வழிபட்டவர், அடியாருக்கு அன்னமிட்டவர். சுந்தரருக்கு முன் கைலாயம் சென்றவர் அப்படிங்கிறாங்க. யாரு? பெருமிழலை குறும்பர் அப்படிங்கிறவர். அடுத்து சடையனார் சுந்தரரின் தந்தை சிவத்தொண்டர். இசைஞானியார் சுந்தரரின் தாய் சிவத்தொண்டர். கூற்றுவர் சிறந்த சிவத்தொண்டர். இவங்க எல்லாரும் சிவபெருமானுக்கு தொண்டு செய்த காட்டிலும் சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்தவர்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சமணரோடு போரிட்டவர்கள் ஏழு பேர். மூர்த்தியார் எலும்பும் தேய சந்தனம் அரைத்தவர். முழங்கையில வந்து சந்தனம் தேய்ச்சாராம். சந்தனக்கல்ல வந்து சந்தனம் தீர்ந்து போனோன்னு தனது கையாலேயே தேய்த்து இறைவனுக்கு பூசியவர் அப்படிங்கிறாங்க. சமணர் கொடுத்த தொல்லைகளை தாங்கியவர் இவர். நமிநந்தியார் சமணர் நீரால் விளக்கேறி என்றதும் அங்கனமே செய்து வென்றவர். சமணரா இருந்து சைவரா மாறினார், நீரால் விளக்கெரித்தவர் அப்படிங்கிறாங்க. தண்டியார் கண்ணில்லாதவர், கையில குச்சி வச்சிருப்பார், தண்டி வச்சிருப்பார், தண்டம் வச்சிருப்பார், அதனால தண்டியாருங்கிறாங்க. குளம் வெட்ட முயற்சி, சமணர் பரிகசிப்பு, கண் பெற்று சமணரை திருவாரூரில் இருந்து விரட்டியவர். அவர் குளம் வெட்ட முயற்சி பண்றார், கண்ணு தெரியாதவர். எல்லாரும் சிரிக்கிறாங்க சமணர்கள் எல்லாம். இறைவன் அருளால் கண் பெற்று சமணர்களை தோற்கச் செய்து திருவாரூரிலிருந்து விரட்டியவர் தண்டியார். அப்பர் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுகிறார். சமணராலும் மகேந்திரவர்ம பல்லவனாலும் பல இன்னல்களுக்கு ஆளானவர். நம்ம அப்பர் வரலாறு பார்த்தப்போ முழுசா விவரமா பார்த்தோம். சம்பந்தர் வாதங்களால் அனல்வாதம் புனல்வாதங்களால் வென்று சமணரை கழுவில் ஏற்றியவர். மங்கையர்க்கரசியார் கூர்பா கூன்பாண்டியன் மனைவி சமணரை எதிர்த்து சம்பந்தருக்கு உதவியவர். குலச்சிறையார் சம்பந்தருக்கு உதவியவர், கூன்பாண்டியனின் அமைச்சன். அடுத்து திருத்தல பயணம் செய்தோர் ஐந்து பேர். கோவில் கோயிலா போய் பயணம் செஞ்சவங்க. காரைக்கால் அம்மையார் சிவனை பாடி கைலாயம் வரைக்கும் சென்றவர், தலையால் சென்று சிவனை வழிபட்டவர். ஐயடிகள் காடவர்கோன் மகனுக்கு முடிசூட்டி விட்டு தலையாத்திரை மேற்கொண்டவர் பல்லவ அரசர்னு நம்ம பார்த்தோம். தன் மகனுக்கு முடிசூட்டிட்டு கோவில் கோவிலா சிவத்தலங்களில் யாத்திரை மேற்கொண்டவர் ஐயடிகள் காடவர்கோன். விரல் மீந்தர் தல தரிசனம் திருத்தொண்டர் தொகையை சுந்தரர் பாட தூண்டியவர் இவர்தான். சுந்தரர் தல தரிசனமும் பாட்டும் பாடியவர். சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரரின் நண்பர், தல தரிசனமும் பாட்டும். அப்பர் சம்பந்தர் தல தரிசனமும் பாட்டும். பாடி சிவபாதம் பெற்றோர் இரண்டு பேர். சிவபெருமானை பாடி சிவகதி அடைந்தவர்கள் இரண்டு பேர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தல தரிசனமும் யாழிசையும் மதுரை கோயிலில் சிவனார் கட்டளைப்படி நுழைந்தவர். ஆனாயர் திருவைந்தெழுத்து குழலை இசைத்தவர், குழலிசைத்து முக்தி பெற்றவர் ஆனாயர். அடுத்து சிவவேடத்திற்கு மதிப்பீந்து இறந்தவர். சிவ பகைவர் வந்து சிவனடியார் வேடத்துல வந்ததுனாலேயே அவனுக்கு தொண்டு செய்து இறந்தவர்கள் இரண்டு பேர். ஒருத்தர் மெய்ப்பொருளார். சிவவேடம் புனை புனைந்து வந்த பகைவன் முத்தநாதனை விருந்தோம்பி குத்தி கொல்லப்பட்டவர். ஏனாதியார் திருநீர் அணிந்து வந்த பகைவன் அதிசூரனால் கொல்லப்பட்டவர். செயற்கரிய செய்தோர் பதினோரு பேர். ரொம்ப முக்கியமான செய்தி. கற்பனைக்கு கூட எட்டாத செயல்களை செய்து சிவபாதம் அடைந்தவர்கள் இந்த பதினோரு பேரும். கண்ணப்பர் தன் கண்களை பெயர்த்து சிவனுக்கு அப்பியவர். புகழ்ச்சோழர் பகைவர் தலைகளுள் ஒன்று சிவனடியார் தலையென கண்டதும் தீயில் பாய்ந்து உயிர் நீத்தார். அவர் பகைவரை வெற்றப்போ அதுல ஒரு தலையில வந்து விபூதி திருநீர் அணிந்திருக்கிறத பார்த்த உடனே சிவனடியாரை கொன்னுட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்வுல தீயில் பாய்ந்து உயிர் நீத்தவர் புகழ்ச்சோழர். சிறு தொண்டர் மகனை வாளால் வெட்டி அமுது படைத்தவர். சிவனடியாருக்கு பிள்ளைக்கறி சமைத்து கொடுத்தவர். குங்குளிய கலையார், குங்குளியம்னா சாம்பிராணி, மனைவியின் தாலி விற்று குங்குளியமாகி சிவத்தொண்டு செய்த செய்து சாய்ந்த சிவலிங்கத்தை நிமிர்த்தியவர். திரு நீல நீலநக்க நாயக்கன நாயனார் சிவலிங்கத்தின் மீது விழுந்த சிலந்தியை தொட்டு அப்புறப்படுத்திய மனைவியை தூய்மைக்கேடாக நடந்தவள் என்று அவளை துறந்தவர். இறைவன் கூறிய பின் அவளை ஏற்றார். தன் மனைவி வந்து சிவலிங்கத்தை தொட்டுட்டா அப்படிங்கிறதுக்காகவே அவளை வந்து வெறுத்து ஒதுக்கினவர். கலியனார் திருவிளக்கு தொண்டு மனைவியை விற்க முனைதல் தன் குருதியால் கோவில் விளக்கு ஏற்றார். அவர் கோவில்ல வந்து தொடர்ச்சியா திருவிளக்கு ஏற்றக்கூடிய அந்த தொண்டை செஞ்சிட்டு இருக்கார். அவரால் ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போய் அந்த நெய்யோ திரியோ வாங்க முடியாத சூழல் வரப்போ மனைவியை விற்கிறதுக்கு துணி முடிவு செய்யறவர். அந்த எண்ணெய் இல்லாதப்போ தனது ரத்தத்தை குருதியால் கோவில் விளக்கை எரித்தவர் கலியனார். இவங்க பதினோரு பேரும் செயற்கரிய செயல் செய்தவர்கள், முக்கியமானவர்கள். இப்ப இது வரைக்கும் நம்ம ஆறு பேரை பார்த்திருக்கோம். சண்டேசர் மணலை பிடித்து சிவலிங்கமாக்கி வழிபட்டவர். அதனை உதைக்க வந்த தந்தையின் காலை வெட்டியவர். கோவில்கள் எல்லாத்துலயும் இந்த சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சன்னதி இருக்கும் சிவன் பெருமான் கோயில்ல. அவர் வந்து சண்டேச நாயனார் தான். மணலை பிடித்து சிவலிங்கமாக்கி அதை வந்து தந்தையார் எட்டு உதைச்சிட்டாரோ தந்தையின் காலையை வெட்டியவராம். கழற்சிங்கர் திருவாரூர் கோவிலில் கிடந்த பூவை நுகர்ந்த இவரது மனைவியின் மூக்கை செருத்துணை நாயனார் வெட்டியவர். அந்த சிவபெருமானுக்கு சூட்ட இருந்த பூவை நுகர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே மனைவியின் மூக்கை வெட்டியவர்.
பூவை எடுத்த கையை கழற்சிங்கர் வெட்டினர். இவர் வந்து செருத்துணை நாயனார் வந்து மூக்க அறிஞ்சாருன்னா இவர் வந்து மனைவியோட கையை வெட்டியிருக்கார். அறிவாள் தாயார் பிரசாதம் சிந்தி போனதால் தன் கழுத்தை கொய்து கொள்ள முயன்றவர். சிவனார் இவரது கையை பற்றி கொண்டார். கலிக்கம்பர் வேலையாளின் பாதம் துலக்க நீர்விட காலம் தாழ்த்திய மனைவியின் கையை வெட்டியவர். கோட்புலியார் சிவநெல்லை தின்றதற்காக உறவினரை கொன்றவர், வாளோடு கையிலே சென்றவர். அடுத்து சிவனால் சோதிக்க பெற்றவர்கள், சிவனுக்கான திருவிளையாடலுக்கு ஆளானவர்கள் எட்டு பேர். இயற்பகையார் மனைவியை அடியவருடன் அனுப்பியவர், தடுத்த உறவினரை கொன்றவர். திருநீலகண்டர் திருவோட்டு சண்டை மனைவியையும் இவரையும் சிவனடியார் கூட்டுவித்தார். இளையான்குடி மாறநாயனார் விதைத்த நெல்லை எடுத்து வந்து வறுத்து குற்றி சமைத்து அடியாருக்கு உணவிட்டவர். அமர்நீதியார் கோவணச் சண்டை தராசில் இவர் மனைவி மகன் ஏறி நின்றனர், அந்த கோவணத்துக்கு ஈடா. திருக்குறிப்பு தொண்டர் அடியார் தந்த ஆடையை மழையின் காரணமாக மாலைக்குள் திருப்பித்தர இயலாததால் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றவர். மானக்கஞ்சரார் ஏயர்கோன் மாமனார் ஒரே மகள் கூந்தலை அடியவருக்கு அறுத்து கொடுத்தவர். அந்த மணமக மணமகளா உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த மணப்பெண் தலையை வந்து கூந்தலை வந்து அறுத்து கொடுத்தவர் மானக்கஞ்சனார். அதிபத்தர் அதிபத்தர் விடுபவர். முதல் மீன் சிவனுக்கென மீனே கிடைக்காமல் கிடைத்த ஒரே ஒரு பெண் மீனையும் சிவனுக்கு பொன் மீனையும் சிவனுக்காக விட்டவர். இந்த நாகப்பட்டினத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. ஏயர்கோன் கலிக்காமர் சூளை நோயால் வருந்தி சுந்தரரை காண மறுத்து தற்கொலைக்கு முயன்றவர். சுந்தரரால் நோய் நீங்கி இறையனால் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் ஏயர்கோன் கலிக்காமர். அடுத்து கடும் சைவ பற்றுடையவர்கள் ஆறு பேர். எறிபத்தர் புகழ்ச்சோழரின் யானை சிவனுக்குரிய மாலையை அறுக்க அந்த யானையையும் பாகரையும் கொன்றவர். சத்தியார் சிவனடியாரை இகழ்பவரை நாவை அறுத்தவர். மூர்க்கனார் சூதாடி பெற்ற பொருளை சிவனடியாருக்கு அமுதளிக்க உதவியவர். சூதாட்டத்தில் தவறான ஆட்டம் ஆடுபவரை குத்துபவர். சாக்கியர் காஞ்சி சென்று பல சமயங்களை சோதித்து முடிவில் சைவராகி சிவலிங்கத்தை கல்லால் அர்ச்சித்து முக்தி பெற்றவர். செருத்துணையார் கழற்சிங்க நாயனாரின் மனைவியின் மூக்கினை அறிந்தவர். நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தோம், செருத்துணையார் வந்து அந்த பூவை மோந்து பார்த்ததுனால கழற்சிங்கர் தன் மனைவி கையை வெட்டுறாரு, இவர் வந்து அவரோட மூக்கை வெட்டுறாங்க, கழற்சிங்கரோட மனைவியின் மூக்கை. நின்ற சீர் நெடுமாறனார் மகேந்திரவர்ம பாண்டியன். பாண்டிய மன்னன் சமயனா சமணனாய் இருந்தபோது சம்பந்தர் தங்கியிருந்த மடத்தை தீயிட துணிந்தவர். பின் சைவராகி நலம் பல புரிந்தவர். முனையடுவார் தோற்றவருக்காக போரிட்டு பணம் பெற்று சிவனடியாருக்கு உதவி புரிந்தவர். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வரலாற்றை ரொம்ப ரொம்ப அழகா விரித்து சொல்லக்கூடிய நூல் தான் பெரிய புராணம். பெரிய புராண கருத்துக்கள் அப்படின்னு பாக்குறப்போ, திருநாட்டு சிறப்பில் சைவ அடியார் ஒருவரை ஒருவர் பக்தியினால் பணியும் பான்மை முதிர்ந்த நெல் தலைவணங்கி கொள்ளும் தன்மையை போல் இருப்பதாக சேக்கிழார் சிறப்புற சித்தரிக்கின்றார். இதை எப்படி பாடுறார் பாருங்களேன். பக்தியின் பாலாராகி பரமனுக்கு ஆளாம் அன்பர் தத்தமிழ் கூடினார்கள் தலையினால் வணங்குமா போல் மொய்த்த நெல் பக்தியின் பால் முதிர் முதிர்தலை வணங்கி மற்றை வித்தகர் தன்மை போல விளைந்தன சாலியெல்லாம் என்ற பாடல் வழி சுவைக்கலாம். நம்ம இது ஏற்கனவே நம்ம சீவக சிந்தாமணியில இப்படி ஒரு பாடல் இருக்கும், சொல்லரும் சொல் பசும் பாம்பின் தோற்றம் போல். அந்த கற்றறிந்தவனோட பணிவை பத்தி சொல்றப்போ சொல்றார். இங்க அதே மாதிரி சிவபக்தியினால் ஒருவர் ஒருவர் பணியும் தன்மையை நெல்கதிரோட இங்க ஓமையை பற்றி சொல்லியிருக்கார்.
இறைவனை வணங்குவது வணங்குவதற்காகவே, வேறு எந்த நலனும் தேவையில்லை என்னும் பக்தி வீரமுடையோராக அடியவர்கள் விளங்கினர். எதுக்காக வணங்குற அப்படின்னா வணங்குறதுக்காக வணங்குறேன், பக்திக்காக பக்தி செய்தவர்கள் சிவனடியார்கள், அவ்வளவுதான். அந்த பக்திக்கு ஈடா வேற எதுவுமே அவங்க கேட்கல. கேடும் மாக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். கூடும் அன்பில் கும்பிடல் தான், வேற ஒண்ணும் வேண்டாம் என்னும் பாடல் பாங்குற பகர்கின்றது. கண்ணப்ப நாயனார் காளத்தி மலை இறைவனை பார்த்தவுடன் பாசத்தால் உருகுவதை சேக்கிழார் படம் பிடித்து காட்டுகின்றார். இறைவனுக்கு நல்ல இறைச்சியை கொண்டு வந்து தர விரும்பி செல்கின்றார். அவரை விட்டு பிரிய மனமில்லாமல் மீண்டும் திரும்பி வருகின்றார். சிவலிங்கத்தை கட்டி அணைத்து நிற்கின்றார். மீண்டும் போகின்றார். சிறிது தொலைவு சென்றதும் கடவுளை காதலுடன் பார்த்து நிற்கின்றார். இது கன்றினை பிரிந்து செல்ல மனமில்லாமல் தவிக்கும் தாயின் தாய்ப்பசுவினை போன்று இருக்கிறது. அவரு அவரால் அங்க இருக்கவும் முடியல, விட்டு விலகி போகவும் முடியல. அந்த தவிப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு தாய்ப்பசுவோட தவிப்போட ஒப்பிடுறார். போதுவர் போறாரு, மீண்டும் செல்வர், வந்து பாக்குறாரு, திரும்ப போறாரு, புல்லுவர் தயங்கி நிற்கிறாரு, மீள போவார், காதலின் நோக்கி நிற்பர், கன்றகல் புனிற்றான் போ புனிற்றா போல்வர் என்னும் வரிகள் விளக்கும். இளையான்குடி மாறநாயனார் இடை இறையடியற்காக வயலில் வித்திய நெல்லினை வாரி எடுத்து வரச் சென்றார். மழை பெய்யும் மையலூரில் பயிரை தட்டி பறித்து ஆன்மாவில் பதிந்து கிடக்கும் பாசத்தை வேரோடு பறித்தது போல் இருந்தது என்னும் உவமையின் மூலம் சைவ தத்துவத்தை விதைக்கின்றார் சேக்கிழார். இச்சிந்தனையை குழி நிரம்பாத புன்சை குறும்பயிர் தடவி பாச பழி முதல் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க என்னும் பகுதி மூலம் பதிய வைத்துள்ளார். பெரிய புராணத்தின் பக்தி சுவையிலே தன்னை மறந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்று சேக்கிழாரை புகழ்கின்றார். இக்கருத்து திரு ஏ திரு எஸ் சவுந்தரபாண்டியன் கருத்தினை அரண் செய்து நிற்பதனை காணலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு பனிரெண்டாம் திருமுறை குறித்து கூற செய்திகள் பாருங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களது வரலாற்றை தொகுத்து சேக்கிழார் இயற்றிய திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணம் பனிரெண்டாம் திருமுறையாக அமைந்துள்ளது. நம்பியாண்டார் நம்பி பதினோராம் திருமுறைகள் வரை தான் தொகுத்துறாரு. பின்வந்தோர் பெரிய புராணத்தையும் இணைத்து திருமுறைகள் பன்னிரெண்டாக கொண்டனர். அனமாயா சோழன் என்று அழைக்கப்பட்ட குலோத்துங்க சோழன் சமண நூலான சீவக சிந்தாமணி காப்பியத்தில் மிகுந்த ஈர்ப்புடன் மன ஈடுபாடும் கொண்டிருந்தான். இதனை கண்ணுற்று அவனது அமைச்சராக இருந்த உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் பெற்ற அருள்மொழி தேவராகிய சேக்கிழார் மன்னனின் மனதை சைவ சமயத்தின் பால் திருப்ப பெரிய புராணத்தை பாடினார் என்பர். இப்பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் வைத்த பெயர் திருத்தொண்டர் புராணம் என்பது. ஆனால் பெரிய புராணம் என்பதே இந்நூலுக்கு உரிய பெயராக நிலைத்து விட்டது எனலாம். ஏற்கனவே இந்த செய்தியெல்லாம் அந்த இலக்கிய வரலாறுகள் நம்ம பார்த்துட்டோம். சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையும் பதினோரு பாடல்கள், நம்பியாண்டார் நம்பிகள் பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதியும் எண்பத்தி ஒன்பது பாடல்கள் சேக்கிழார் பெரிய புராணம் இயற்றுவதற்கு அடிப்படையாக அமைந்தன. இப்பெரிய புராணம் பின்வந்தோர் இந்த பெரிய புராணத்தை சார்பு நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொகை விரி என்றும் சிறப்பித்து சொல்வர். தொகை என்பது திருத்தொண்டர் தொகை, விரி என்பது திருத்தொண்டர் திருவந்தாதி. இப்பெரிய புராணத்திற்கு இறைவன் உலகெல்லாம் என்று முதல் அடியை எடுத்துக் கொடுக்கவே சேக்கிழார் தொடர்ந்து பாடினார் அப்படிங்கிறாங்க.
சேக்கிழார் தொண்டை நாட்டை சேர்ந்த குன்றத்தூரினர் ஆவார். இவரது காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவரது இயற்பெயர் அருண்மொழி தேவர் என்பதாகும். இவரை கல்வெட்டு ராமதேவர் அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாற்றை பாடும் அருட்தன்மையால் இவர் தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்பட்டார். சேக்கிழார் என்பது குடிப்பெயராகவும் சேக்கிழார் என்ற குடியில் பிறந்ததால் சேக்கிழார் என பெயர் பெற்றார். பெரிய புராணத்தை காப்பியம் அப்படிங்கிறாங்க. அக்காலத்தில் பெரும்பான்மையான தமிழ் காப்பியங்கள் மொழிபெயர்ப்பாக இருந்த நிலையில் மொழி பெரிய புராணத்தின் காப்பிய கரு தமிழிலேயே அமைந்துள்ளது சிறப்புடையதாகும். இதே அந்த இலக்கிய வரலாறு நம்ம பார்த்துட்டோம். சேக்கிழார் தமது நூலை மாக்கதை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனவே அவர் பயன்படுத்திய சொற்றொடரே காப்பியம் வழங்கப்படுவது நோக்கத்தக்கது. மா என்றால் பெரிய, கதை என்றால் புராணம். அதனால பெரிய புராணம் என்றாயிற்று. குறிப்பிட்ட தலைவன் இல்லாமல் இந்த பெரிய புராணத்துக்கு பாட்டுடை தலைவன் குறிப்பிட்ட நபர்கள் யாருமே கிடையாது. இந்த ஒவ்வொரு இயல் பாடுறப்பையும் அவங்க தான் பாட்டுடை தலைவர் ஆகிறாங்க. நாயன்மார்கள் அனைவரும் தலைவராக விளங்குவதால் இதனை காப்பியம் அன்று என்று அறிஞர்கள் கூறுவர். ஏன்னா தன்னேர் இல்லாத தலைவன் ஒருவனை கொண்டதாக காப்பியம் இருக்கும்னு தண்டி வந்து காப்பியத்துக்கு இலக்கணம் வகுக்கிறார். அப்படி பாக்குறப்ப இது காப்பியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூற்றும் இருக்கு. ஏன்னா இங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான் பாட்டுடை தலைவர்கள். ஆயினும் பெரிய புராணத்துக்கு உரை எழுதிய சி கே சுப்பிரமணிய முதலியார் காப்பிய தலைவராக கருதப்படுபவர் சுந்தரர் அப்படிங்கிறாரு. கதையின் முதலிலிருந்து இறுதி வரை சுந்தரரே வருவதால் அவரே காப்பிய தலைவர் ஆவார். பெரிய புராணத்துல வந்து சுந்தரர் வந்து ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் சுந்தரர் பற்றிய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அதனால இவரை காப்பிய தலைவரா ஏத்துக்கலாம் அப்படிங்கிறது சி கே சுப்பிரமணிய முதலியாரோட கருத்து. பெரிய புராணத்தின் கதை நிகழ்வுகள் சுந்தரரையே சுற்றி அமைகின்றன என்பன போன்ற பல்வேறு சான்றுகளை எடுத்துக்காட்டி பெரிய புராணம் காப்பியம் என்று அவர் நிறுவுறாரு. பெரிய புராணம் பதிமூன்று சர்க்கங்களையும் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்களையும் விருத்த பாடல்களையும் கொண்டுள்ளது. இதில் அறுபத்தி மூன்று தனியடியார்கள், சிறுத்தொண்டர் நாயனார், இளையான்குடி மாறநாயனார் என்பவர் போன்று தனியாக வரலாறு கூறுதல் பற்றிய வரலாறும், ஏழு தொகையடியார்கள் வரலாறும், பக்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், அப்பாலும் அடி சார்ந்தார் என தொகுப்பாக வரலாறு கூறப்படுதலும் நோக்கத்தக்கது. நாயன்மார்கள் வரலாற்றை பற்றி பாடுவதற்கு முன் அவ்வடியார்கள் பற்றிய வரலாற்று குறிப்புகளையும் தரவுகளையும் அவ்வடியார்கள் வாழ்ந்த ஊருக்கே சென்று சேக்கிழார் திரட்டினார். அதனால்தான் அறுபத்து மூவர் வரலாற்றையே கூறும் நூல் என்றாலும் அவர்தம் சரிதம், தமிழக சமுதாய வரலாறு ஆகியவற்றுடன் தமிழ்நாட்டு வரலாறு என்ற மூன்றையும் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒன்று கலந்து யாக்கப்பட்டதே பெரிய புராணம் என அறிஞர் ராச ஞானசம்பந்தம் பெரிய புராணம் ஓர் ஆய்வு என்ற தனது நூல்ல சொல்றாரு. பெரிய புராணத்தில் வரும் அடியார்களின் மனதை கோயிலாக்கியவர்கள் பூசலாரும் வாயிலாரும். சிவபெருமானுக்கு கோவில் கட்டியவர்கள் கொக்கது கோச்செங்கட் சோழரும் காரியாரும். கணம்புல்லார், முருகநாயனார், திருநாளை போவார் ஆகிய மூன்று பேர்கள் கோவிலில் தொண்டு செய்தவர்கள். உருத்திர பசுபதியார், சிறப்புலியார், சோமாசிமாறர், திருமூலர் ஆகிய நால்வர் மந்திரம் ஜபித்தோர். அப்பூதி அடிகள், கணநாதர், புகழ்த்துணையார், இடங்கழியார், நேசன் நேசனார், நரசிங்க முனையரார், பெருமிழலை குறும்பர், சடையனார், இசைஞானியார், கூற்றுவர் ஆகிய பத்து அடியார்கள் இறையடியார்களுக்கு தொண்டு செய்தோர் ஆவர். மூர்த்தியார், நமிநந்தியார், தண்டியார், அப்பர், சம்பந்தர், மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் ஆகிய ஏழு அடியவர்கள் சமணரோடு வாதி.
வென்றோர் ஆவர். காரைக்கால் அம்மையார், ஐயடியர்கள் காடவர்கோன், விரல்மீண்டர், சுந்தரர், சேரமான் பெருமாள் ஆகிய ஐந்து பேர் திருத்தல பயணம் செய்தோர். சிவபெருமானை பாடி சிவப சிவபாதம் பெற்றோர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர், ஆனாய தேவர் ஆகிய இருவர். சிவவேடத்திற்கு மதிப்பளித்து அதனால் இறந்தோர் மெய்ப்பொருள் நாயனாரும் ஏனாதி நாயனாரும். செயற்கையிலே செயல்களை செய்தவர்கள் கண்ணப்பர், புகழ்ச்சோழர், சிறுத்தொண்டர், குங்கிலிய கலையர், நீலநக்க நாயக்கர், கலியனார், சண்டேசர், கழற்சிங்கர், அரிவாட்ட நாயனார், கலிக்கம்பர், கோட்புலியார் ஆகிய பதினோரு பேர். சிவபெருமானால் சோதனைக்கு ஆளானார் இயற்பகையார், திருநீலகண்டர், இளையான்குடி மாறநாயனார், அமர்நீதியார், திருக்குறிப்பு தொண்டர், மணக்கஞ்சார நாயனார், அதிபத்தர் ஆகிய நால்வர் ஆவர். எறிபத்தர், சத்தியார், மூர்க்கனார், சாக்கியர், செருத்துணையார், நின்றசீர் நெடுமாறனார், முனையாடுவார் ஆகிய ஆறு பேரும் கடும் சைவ பற்றுடையவர்களாக விளங்கியவர்கள். பெரிய புராணத்தில் பக்தி சுவையில் தன்னை மறந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தாம் பாடிய சேக்கிழார் பிள்ளை தமிழில் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்று சேக்கிழாரை பாடி குறிப்பிடுகின்றார். பெரிய புராணம் பக்தியை பரப்பும் இலக்கியமாயினும் இயற்கையை பாடும் இயற்கை இலக்கியமாக விளங்குவதில் தனி இடம் பெறுகிறது. நன்செய் நிலை இயற்கையை அவர் வர்ணிக்கிறார். சோழ நாடு எப்படி இருந்துச்சா? திருநாட்டு சிறப்பு. காடெல்லாம் களை கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடலென்ன, நாடெல்லாம் நீர்நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம் என்று சேக்கிழார் காட்சிப்படுத்துகின்றார். பெரிய புராணம் இடைக்காலத்து தமிழக மக்களின் வாழ்வியலையும் பண்பாட்டையும் விளக்கும் பக்தி கலந்த வரலாற்று காப்பியமாக திகழ்கிறது அப்படின்னா அது கண்டிப்பாக மிகை கிடையாது. இத்துடன் பன்னிரெண்டாம் திருமுறையின் முதல் பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பி நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.